கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம நியூஸ் பேப்பர் படிச்சிருவோமா? கள்ளக்குறிச்சியில் சோக சம்பவம். விஷசாராயம் குடித்து பதினேழு பேர் பலி. மாவட்ட கலெக்டர் மாவட்ட கலெக்டர் அதிரடி மாற்றம். எனக்கு தெரிஞ்சு காலையில் போல் ஐம்பது பேர் அறுபது பேர் இறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். Because அவங்க குடித்தது கள்ளச்சாராயம் கிடையாது, விஷச்சாராயம். விருப்பம் இல்லையே. மழை பெஞ்சிட்டு இருக்கு கைஸ் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்குதுன்னா அப்படியே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. எடப்பாடி அருகே சோகம். மதுபோதையில் சாலையில் படுத்திருந்த அனல் மின் ஊழியர் தலையில் லாரி ஏறியதில் பலி. டேய், போதையில் என்னடா கால் மேலே கால் போட்டு நடு ரோட்டில் படுத்துட்டு இருந்திருக்க நீ. சைபர் கிரைம் போலீஸ் போல பேசி தனியார் நிறுவன ஊழியரிடம் ஏழு லட்சம் மோசடி. ஏன்னா தனியார் நிறுவன ஊழியர்கிட்ட தான் மோசடி பண்ணுமாடா? ஒரு பெண் குழந்தைக்காக ஒன்பது மகன் ஒரு பெண் குழந்தைக்காக ஒன்பது மகன்கள். நல்ல வேளை இதுவும் ஆண் இதுவும் ஆனா பொண்ணா இல்லாமல் போயிருச்சுன்னா பத்து பாஞ்சு இருபதாயிரம் இருந்திருக்குமே. சூளகிரி அருகே கஞ்சா விற்பனை விவகாரம். போலீஸ் விசாரணைக்கு பயந்து தனியார் நிறுவன ஊழியர் தற்கொலை. ஏடா கஞ்சா விற்கிறப்பெல்லாம் உனக்கு தைரியம் இருக்குது, மாட்டின மாட்டினா என்ன ஆகுங்கிற தைரியம் இல்லை உனக்கு. ராசிபுரத்தில் பரபரப்பு. ஓய்வு பெற்ற தீயணைப்பு அதிகாரி வீட்டில் முப்பது பவுன் நகை திருட்டு. போலீசார் விசாரணை. ஆ விபத்தில் காயமடைந்த அண்ணன் கோமா நிலைக்கு சென்றதால் வேதனை. பத்தாம் வகுப்பு மாணவி கிணற்றில் குதித்து. ஏய், அண்ணா கோமாக்கு போனால் திரும்ப வந்துடுவாங்கம்மா, அதுக்குள்ளே நீ ஏம்மா தற்கொலை பண்ணிட்ட? நலந்தாஸ் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது கோடியில் புதிய வளாகம் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். Super super. ஆ பல்கலைக்கழகமா, அதில் என்னென்ன படிக்க முடியும்னு தெரியலையே. இலங்கை கடற்படையின் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் மீன்பிடி படகையும் விடுவிக்க நடவடிக்கை உடனடி நடவடிக்கை. மத்திய மந்திரிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். ஏன் கடிதமே தான் இன்னும் இந்த காலகட்டத்திலும் கடிதம் தானே ப்ரூஃபாக இருக்குல்ல. ஆன்லைனில் ஆர்டர் செய்த பெண் இன்ஜினியருக்கு பார்சல் வந்த நாகப்பாம்பு அதிர்ஷ்டவசமாக தப்பினார். ஏய் என்னடா பார்சல் வேற பொருள் தானடா வரும், இப்போ என்னடா பாம்பெல்லாம் வச்சு அனுப்புறீங்க? கோவையில் விதிகளை மீறி இயக்கப்பட்ட வெளிமா வெளி மாநில பதிவெண் கொண்ட மூன்று ஆம்னி பஸ்ஸுகள் பறிமுதல். சூப்பர். மறுவாழ்வு வசதிக்காக ஏற்படுத்திய தரும் வரை மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்ற தடை. அவ்வளோ பின்ன லீஸு முடிஞ்சிருச்சுன்னா அவன் எங்கேயா போவான்? அவன் தொழில் அவன் என்ன ஓனரா காசு நிறைய வச்சுட்டு வேற வேலை பார்க்க போகிறதுக்கு? திரும்ப மாட்டேங்குது இப்போ. இந்த காக்கா வேற பின்னாடி கத்திக்கிட்டே இருக்கு. மூன்றாவது ரயில் பாதையை இயக்குவதற்கான பணி. சேலம் வழியாக செல்லும் பத்து ரயில்கள் ரத்து. ஓ அப்படியா? Okay okay. நிறையா சேலத்துக்கு அப்டேட் ஆனால் சேலத்துக்கும் நல்லதுதான், சேலம் மக்களுக்கும் நல்லதுதான். சென்னையில் சென்னையில் ருசிகர சம்பவம். மாலையில் மாலையில் ஒருவருடன் நிச்சயதார்த்தம், இரவில் காதலுடன் ஓட்டம். ஏண்டா முன்னையே அந்த பொண்ணு எங்கேயா காதலிக்குதான்னு கேட்டிருந்தேன், அந்த பையனோட வாழ்க்கை ஏன்டா அப்படி ஆகுது?
விபத்தில் காதலன் இறந்த துக்கம் தாங்காமல் பிளஸ் டூ மாணவி தற்கொலை, தூக்கு போட்டு தற்கொலை. இந்த காக்காவை அடிச்சு கொல்ல போறேன். திரும்பவும் நான் படிக்கிறேன். விபத்தில் காதலன் இறந்து தாக துக்கம் தாங்காமல் ப பிளஸ் டூ மாணவி தூக்கு போட்டு தற்கொலை. உண்மை கதெல்லாம் இந்த காலத்துல இருக்குல்ல. மழை வேற செமையா பெஞ்சிட்டு இருக்கனால என் தொண்டை கட்டிக்கிச்சு. கம்பைநல்லூர் அருகே காரில் யானை தந்தங்கள் கடத்தி வந்த இரண்டு பேர் கைது. டேய் நீங்க என்னடா யானையில இன்னும் கொன்னு கொன்னு குவிச்சிட்டு இருக்கீங்க. ரெண்டு தந்தனா கிட்டத்தட்ட ஒரு யானையும் காலி பண்ணியிருப்பாங்கல்ல. ஆ விளையாட்டு செய்திகளுக்கு வந்தாச்சு. அப்படி எப்படி சூப்பர் சுற்று சூப்பர் எயிட் சுற்றில் இந்தியா ஆப்கானிஸ்தான் அணி இன்னைக்கு மோதல். எப்படியும் இன்னைக்கு இந்தியா தான் ஜெயிக்கும். கடைசி நிமிடத்தில் கோல் போர்ச்சுகல் வெற்றி. ஐரோப்பிய கால்பந்து சாம்பியன்ஷிப். ஏங்க ரொனால்டோ இருக்கிற வரைக்கும் போர்ச்சுகல் அணியை எப்படியும் காப்பாற்றிடுவார். இந்திய பெண்கள் அணி த்ரில் வெற்றி. மந்தனா ஹம்சா பிரீத்தி கவுர் சதம் அடித்து அசத்தல். ஓ சூப்பர். இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் லீக்குடன் சுற்றுடன் வெளியேற்றம் எதிரொலி. நியூசிலாந்து அணியின் கேப்டன் பதவியிலிருந்து விலகினார் வில்லியம்ஸ். நல்ல மனுஷயா, அவர் அதுக்கு மேலே பார்க்க முடியாதுங்கிறதாயா வருத்தமாக இருக்குது. இருபது ஓவர் கிரிக்கெட்டில் ஆல்ரவுண்டர் தரவரிசையில் ஸ்டோனிக்ஸ் முதலிடம் முன்னேற்றம். ரொம்ப வருஷம் ஆகுது ஆல்ரவுண்டரில் இந்தியாலாம் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருந்து. அசாமில் சோகம், நிலச்சரிவில் சிக்கிய ஒரே குடும்பத்தில் ஐந்து பேர் சாகு. டேய் ரொம்ப கஷ்டமா இருக்குடா படிக்க படிக்க. கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து மூன்று பேர் சேலம் அரசு ஆஸ்பத்திரியில் சாவு. மூணு பேர்லாம் இல்லை, நான் அடிச்சு சொல்கிறேன், காலைலக்குள்ளே அறுபது பேர் ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஆனி பௌர்ணமி கிரிவலம் வார இறுதி நாளை முன்னிட்டு சேலம் கோட்டத்தில் முந்நூறு சிறப்பு பஸ்கள் இயக்கம். ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். மாளவிகா பகிர்ந்த சினிமா அனுபவம். மாளவிகா பகிர்ந்துட்டோம் நம்ம, அதெல்லாம் பகிர் அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க எனக்கு நேரம் இல்லை. கின்னஸ் சாதனை படைத்த தெருக்கூத்து நிகழ்ச்சி சினிமா படமாகிறது. சூப்பர்யா சூப்பர்யா. நடிகை வைஷ்ணவி கவுடா குறித்து டிப்பாக் வீடியோ வெளியீடு. சைபர் கிரைம் போலீஸ் விசாரணை. ஓ டி டி ஃபேக்கு தான் அவனுங்க அப்படி போட்டு வச்சிருக்காங்க, நான் தப்பா படிக்கல. வடகொரியாவில் ரஷ்ய அதிபர் புட்டின். ஹேய் பேராபு. தீ விபத்தில் பலியானோர் ஐம்பது குடும்பத்திற்கு தலா பன்னெண்டரை லட்சம் இழப்பீடு குவைத் அரசு அறிவிப்பு. சூப்பர்ல, குவைத் அரசுடா, நம்ம தமிழ் அரசு இல்ல, குவைத் அரசு அறிவிச்சிருக்காங்க. ஜூலை மூன்றாம் தேதி வரை ஜொகர்வில் காவல் நீடிப்பு. ஓ கெஜ்ரிவாலின் சாரி கெஜ்ரிவாலின் ஓகேவா. அடுத்து ராகுல் காந்தி இந்திய கூட்டணி தலைவர்கள் வாழ்த்து. அரசியல் கட்டத்தில் Indira two point O. Indira Gandhi இந்தால பிரியங்கா காந்தி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. ஆனால் இந்திரா காந்தி அம்மா மாதிரி நல்லது பண்ணால் நல்லதுதாங்க.
வேறு ஒன்றும் இன்றைக்கி நியூஸ் பெருசாக இல்லை. ஓகேவா? டெய்லி வீடியோ வந்து பாருங்கள். வீடியோ என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலை. Okay guys, tata, take care, bye bye. வேறு ஏதாவது நியூஸை விட்டுருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக படித்து சொல்கிறேன். ஐ எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவுமே பெரிய நியூஸ் நான் இன்றைக்கி விடலை. இன்றைக்கி நியூஸ் பேப்பரும் சின்னதாக தான் வந்திருக்கு. நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? நியூஸ் பேப்பர் மோஸ்ட்லி சின்னதாக தான் இருக்குது. அந்தளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எந்த நியூஸும் இல்லை. நீங்கள் தெரிஞ்சிருக்கிற அளவுக்கு இருக்க நியூஸ் எல்லாமே நான் படிச்சுட்டேன். வேறு என்ன? ஆ அங்கே பாருங்கள், இதை விட்டுட்டேன் பாருங்க. மின்கம்பி அறுந்து விழுந்து தொழிலாளி பலி. யோ கஷ்டமாக இருக்கியா? கண்டெய்னர் லாரிக்கு வந்து பலியான சிறுவன் அடையாளம் தெரிந்தது. ஓ, நேற்று நடந்தே இங்கேருந்து தெரிஞ்சிருக்குது. காதல் விவகாரத்தின் வாலிபருக்கு கத்துக்குத்து, கணவன் மலை கணவன் மனைவி கைது. ஓ, காதல் விவகாரத்தில். Okay, done. அடுத்து தொளசம்பட்டி அருகே பூட்டிய வீ வீடை பூட்டி கொண்டு கள்ளக்காதலுடன் இருந்த தொழிலாளி தட்டி கேட்ட மனைவி உள்பட்ட இரண்டு பேர் மீது தாக்குதல். டேய், என்னடா வீட்டை பூட்டிட்டு உல்லாசம் அனுபவிச்சுட்டு இருந்திருக்க. ஓகே கைஸ், அவ்வளோதான் நினைக்கிறேன் இன்னைக்கு நியூஸு. வேறு எதுவும் பெருசாக நியூஸ்லாம் இன்னைக்கு இல்லை. அசாம் நியூஸ் படித்தாச்சு. நாளை முழுவதும் நீட்டு முறைகேடு போராட்டம் அதெல்லாம் வேணாம். Okay guys, tata, take care, bye bye, miss you. And நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு லைக்காச்சும் ஒரே ஒரு வியூவாச்சும் போச்சுன்னா கூட எனக்கு மனசு ஆறுதலாக இருக்கும். ஒரு வியூ கூட போக மாட்டேங்குது. நான் வீடியோ இதோட எனது நாலாவது வீடியோன்னு நினைக்கிறேன், லாங் வீடியோ. பட் வீடியோஸ்க்கு வியூஸ் போக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, கஷ்டமாக தான் இருக்குது. Okay guys, tata, take care, bye bye, good bye and மிஸ்யூங்க. கதையில் கதைக்கு தேவைப்பட்டால் கவர்ச்சி தவறில்லை. ஏய் என்னடா கவர்ச்சி க நாட் நாட்டில் நிறையா வறட்சி இருக்குடா, அதெல்லாம் பற்றி பேசுங்கடா. நீங்கள் என்னடா கவர்ச்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. ஓகே, போதும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு வீடியோவை. பாய்.